எங்கே லைவ் வந்து வரலையா? லைவ் இன்னும் வரலையா? டவர் கிடைக்கலையா? அப்போ தான் லைவ் வந்துக்குதுப்பா. போடு பார்க்கலாம் தம்பி, லைக் போடு. லைக் போட்டியா?
சர்ப்ரைஸ்.
லைக் லைக் கை காமிக்குதுல, அதுக்கு லைக் போடு. ரெண்டு டச் டச் பண்ணு. ரெண்டா டச் பண்ணிட்டியா?
வரமாட்டேங்குதுண்ணா டவரு. அண்ணா எப்படிதான் எனக்கு பாரு.
ஆ ஆ கமாண்ட் போட்டு பார்க்கலாம்.
சரியா போச்சு.
ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெளியில் போயிட்டியா?
ஆ வாடா. எப்படி பாரு. இது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக வந்தீங்களா பன்னெண்டு பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. என்ன ஊர்னு கமெண்ட் போடுங்க ப்ரோ. ரெண்டு பேர் லைக் போட்டீங்க. அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ரோ. பார்த்துட்டு இருக்கிறீங்க, யாரும் லைக் போட மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க.
அஸ்வின் ஹாய்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தோசை புதினா சட்னி. ஓகே, சூப்பர் மாலன், சூப்பர். அக்கா அஸ்வின்மா சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சரி தம்பி, நானும் போய்ட்றேன் போய்ட்றேன். லைவ்ல பாப்பியா?
யோமையா?
பன்னெண்டு பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க, யாரும் லைக் போட மாட்டேங்கிறாங்க. தம்பி நான் ஃபோன் பண்ணுறேன்.
சரிண்ணா.
நான் கருப்பூர்ல இருந்து கிளம்புறேன். நான் வந்துடுறேன்.
மூணு பேர் பார்த்துருக்கீங்க, லைக் போடுங்க, பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க ப்ரோ. இப்போ எங்கே போயிட்டு இருக்குன்னா தேங்காய் விலைக்கு பா வாங்குறதுக்கு போயிட்டு இருக்கோம். ஏழு பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க, லைக் போட மாட்டேங்கிறீங்க, கமெண்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க.
வந்துட்டோம். எங்கே போயிட்டாரா தெரியலையே. எங்கே போயிட்டாராண்ணே? ம் பன்னெண்டு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படியே லைக் பண்ணுங்க ப்ரோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைவ் ஓடிட்டு இருக்கணும் அதான்.
ஆமாம், இந்த மாதிரி என் செல்லுக்கு வச்சுருக்காங்களா யூடியூப்பு
ம்
உன் கூட கொஞ்சம் நானும் வரேன், கூட்டிக்கிட்டு போனா என்ன?
ம்
ஒத்தையில நீயும்
பெரியவர் வந்துட்டாரா இல்லையே தெரியல.
வந்துட்டாரா?
உன் கூட.
பழகட்ட அந்த மல்லிகை மல்லிகை கிடக்குதா? பழகட்ட அந்த மல்லிகை மல்லிகை கிடக்குதா? அங்கே வா, அங்கே தான் உள்ள வா. அது கிருஷ்ணன். ஆ
இது இதை இப்போ அனுப்பிச்சு என்ன பண்ணுற?
ம் ஏதாவது பேட்டி கொடுங்கண்ணா, ஏதாவது சொல்லணும்ண்ணா. உங்கள் பேர் என்னன்னு சொல்லு. எத்தனை வருஷமாக விவசாயம் பண்ணுறீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். காட்டில் என்ன போட்டிருக்கீங்க சொல்லு. காட்டில் என்னென்ன போட்டிருக்கிறீங்க சொல்லலாம்.
இதெல்லாம் யார் பார்ப்பாங்க?
தமிழ்நாடு ஃபுல்லாக பார்க்கும்.
ஏ தமிழ்நாடு ஃபுல்லாக பார்க்குமா?
நிஜமாலும் தான். ஆமாம்.
ம். இப்படி வீடியோ எடுக்கிறாங்க பண்ணுறாங்கிறதெல்லாம் போடலாம்ல.
ஆ
ம் இது என்னென்னு பேசி சொல்லணும்னு தெரியலையே.
பேசுனா உன் காட்டில் என்ன என்ன போட்டுக்கிறீங்கன்னு சார் நான் கேள்வி கேட்குறேன், நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
இல்லை இல்லை, இப்படி வீடியோ எடுக்கிறாங்க பண்ணுறாங்க, எங்கள் காட்டில் நாங்கள் இருந்தால் பண்ணால் வீடியோ எடுக்கிறாங்க.
ம்
இப்போ நான் பேசுறது லைவ் போகுமா?
போ,
வீடியோ இருக்குமா? ஆ ஆ அதான் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
யார் வேணால் பார்ப்பாங்க. ம் ஹாய் ப்ரோ.
இது
என்னது இலக்குமாராஜ்னா?
என்னது? ஓ, எல்லாம் ஒவ்வொருத்தரும் பார்க்குறாங்களா?
ஆ அழகுக்குமார் ஹாய். உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள் ப்ரோ. இங்கிலீஷ் எனக்கு தெரியாது, தமிழில் போடுங்க, தமிழ் டைப் பண்ணுங்க. ஹாய்ன்னு மெசேஜ் அனுப்பிச்சுட்ருக்குறீங்க. ஏலக்குமாரானா? ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படியே லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்க, இப்போ தேங்காய் எடுக்கிறதுக்கு அவர் வந்துட்டு இருக்கிறாரு.
இது எனக்கும் ஓப்பன் பண்ணி தரியா?
ம்
அது என்ன பண்ணணும்? காசு கட்டணுமா ஓப்பன் பண்ண?
ஓப்பன் பண்ணிக்கலாம்,
ஓப்பன் பண்ணுறதுனாக்கா
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் வா.
இது ஈஸி பண்ணால் போதும், இல்லை அது தனியாக எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கட்டணுமா?
அமௌண்ட்லாம் தேவையில்ல.
இதா
ம் காய் விழிச்சு போட்டுக்குது. அங்கே தான் அங்கே ஒரு காய்
இந்த இங்கே ரெண்டு காய் உரிச்சிருக்கீங்க. காய் நல்லா விளைஞ்ச காய் தாங்க.
சரி,
காயெல்லாம் இந்த காயெல்லாம் நல்லா பெரிய காயாகவே இருக்கும். இந்த காயில் அந்த சைஸ் காயெல்லாம் அது ஆ இந்த சைஸ்லேயும் வரும்.
இந்த சைஸ் பாதி வரும்.
அந்த சைஸ் பாருங்கள், அது அது நடுத்தாங்க, அதுக்கு பெருசாகவும் வரும், அதை விட பெருசாகவும் வரும். அதான் அதனால சின்னது பெருசாக அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எண்ணி பா எத்தனை?
ஆயிரத்தி சில்லற இருந்தது, இரநூறு காய் கொண்டு போயிட்டேன்.
ம் ம்
இன்னும் ஒரு எட்நூறு காய் இருக்கும்.
ஏழ்நூற்றம்பதுக்கு விடாது.
எழுநூற்றம்பதுக்கு மேலே இருக்கும்.
எட்நூறு எட்நூற்றம்பது வரும்.
ஆ இப்போ இன்னும் ஒவ்வொரு மரத்தில் உளுந்த காயெல்லாம் எடுக்காமல் இருக்குது.
கீழே விழுந்து காயா
ஏதோ ஒன்று ஒன்று உள்ள உளுந்துருக்கும்.
எடுத்துகிட்டு வந்து போடா.
ஒன்று ரெண்டு போனால் பொறிட்டு வரலாம்.
ஆ அந்த மாதிரி இருக்கும்.
இது வெட்டினீங்களா?
இது வெட்டினதுங்க.
அது வெட்டாத இருக்கிறதுல உழுகும்.
ஆமாம்,
அது எவ்வளோ மரம் இருக்குது வெட்டாத?
அது என்ன ஒரு முப்பத்தி ஆறு மரம் வெட்டணும். இன்னும் ஒரு முப்பது மரம் இருக்கும். முப்பது மரம்னா எல்லாமே தான் அந்த மாதிரி மரம் எல்லாமும் சேர்த்து தான் கணக்கு.
ம்
அதில் காஞ்சி போய் உள்ளே கொல கொலன்னு ஆடு முட்டையாட்டம் ஆடு போடாதே விட்டுட்டோம்.
என்ன சொல்ல இவரை கூட ஆலோசியோட பிடிங்கிற ஏதோ ரேட் போட்டு கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
இல்லை இல்லை, நாம் எங்கள் அக்கௌண்ட்டுக்கும் கொடுக்கணும்.
ம்
அக்கௌண்ட் கடைக்கும் கொண்டு போய் கொடுக்கணும்.
ம்
அக்கௌண்ட் கடைக்கு பக்கத்தில் இன்னொரு கடைக்கு, அது பெரிய கடை.
ம்
கடையே எவ்வளோ பெரிய கடை வச்சுக்கிறாங்க. இதுக்கும் அவ்வளோ இதுக்கும் அகலத்தில் எல்லாம் காய்கறி எல்லாமே வச்சுருக்காங்க.
ம்
சேனக்கிழங்கும் நாங்கள் வெட்டினோம்னாக்கா அங்கேயே கொண்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு வரோம்.
ம்
சேனக்கிழங்கும் அவங்க எவ்வளோ குமிச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க பண்ணாங்க.
பீஸ் கணக்காக கொடுத்தாந்தா எவ்வளோ கொடுப்பீங்க?
எப்படி பீஸ் அதான் இடையிலே தான் நம்ம கொடுக்குறோம்.
பீஸ் கணக்கு இல்லை, பீஸ் கணக்கு கொடுத்தாந்தா எவ்வளோ கொடுப்பீங்கன்னு கேட்குறேன்.
பீஸ் கணக்கு அதான் முப்பத்தேழு ரூபாய்க்கு போச்சுங்க. நான் வந்து அங்கே கொண்டு போய் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு போட்டு வந்துட்டேங்க. இடையில போட்டு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொண்டு வாங்க. அங்கே வந்து எண்பது எண்பத்தஞ்சு வரைக்கும் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி கொடுக்குறோம் அப்படின்னாங்க. அக்கௌண்ட்டை
எடை கணக்கு எடுத்துக்கிறியாண்ணா இல்லை பீஸ் கணக்கு எடுத்துக்கிறியா?
எடை எடக்கணக்கு தான் நான் தர்றேன்.
ம்
இப்போ அங்கே கொண்டு போய் அதான் அங்கே வந்து அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு போட்டாங்க. நான் கொண்டு போய் கொடுத்தனால அஞ்சு ரூபா சேர்த்து கொடுத்தாங்க.
ம்
ம்
அப்புறம் இங்கேங்கும்போது சரி அறுபது ரூபாய்க்கு கொடுக்கலாம் அப்படின்னாக்கா சரி எல்லாமே ஒரே டைமில் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறதுனால
ம்
சரி அதுக்கு என்ன அப்படின்ட்டு பண்ணலான்ட்டுங்க. காய் வந்து பாதி காய் பெருங்காயாகவே தான் இருக்கும்.
நீங்கள் இருக்கிறீங்களா?
உரிக்கலாம், ஆள் கொஞ்சமாக உரிச்சோம்னா கொஞ்சம்.
ஒருப்பா ஏப்பா
யூடியூப்புக்கார் வரணுங்கிறாரு, போகணும்.
யா அது என்ன பண்ணுற?
ஆ
சரி, என்ன
அது சரி,
ஆ
அமௌண்ட் வரும்?
ஆள் ஒரு முந்நூறு வரும். ஒரு சார் உரிச்சு போட்டு போயிடலாம்.
இல்லை
இல்லை, இதெல்லாம் அங்கே போகணும், செடி செடி வரைக்கும் போகணும், வேலை இருக்குது.
போய்ட்டு எப்போ வருவ?
போயிட்டு ரெண்டு மணி நேரம் ஆகும்.
இல்லை, அங்கே என்ன போய் இந்த என்ன யூடியூப்பில் படம் பார்க்குதா?
இல்லை இல்லை, ஜாதகம் ஒன்று கொடுத்து போய் பார்த்துட்டு வரணும்.
இப்போ யூடியூபர் யார்?
அதை வாங்கிட்டு வரணும். ஆ
அவர் யார் உனக்கு அமௌண்ட் போடுறவரா?
யூடியூப்பு சேலத்துலேருந்து நடிக்கிறதுக்கு கூப்பிட்றாங்க.
நடிக்கிறதெல்லாம் வந்து நமக்கெல்லாம் வந்து
இல்லை வேலை இருக்குதுல்லாம் ஒன்றும் வருவேன். உளி உளிக்குதான் நான் போயிட்டு ஒன்று கூட வந்துடுறேன்.
நீ ஏன் கிழிக்காத போகிற, அவ்வளோதான் நீ.
ம்.
அவ்வளோதான். இனிமேல் இன்னும் உரிக்க வந்து உரிக்கிறதெல்லாம் போய்
ஆ, அது ஆகிற வேலை இல்லை.
போனால் அது அடுத்தது.
சரி, இப்போ எல்லாமே பார்ப்பாங்களே, நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே கேட்கும்ல, அதையே அந்த மாதிரி போட்டுட்ருக்க.
திமிர் தான்.